Magara ராசிக்காரர்கள் சகாய சனி மூன்றாம் இடத்தில். சகாய சனி என்றால் சனி விலகிறது, ஏழரை சனி விலகிறது. ஏற்கனவே ஏழரை சனியிலே நிறைய விஷயங்கள் நல்லது தான் நடந்திருக்கும். அதனால ஒன்றும் பயப்பட வேணாம். அதே சமயம் ரெண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்திலும் கேதுவும் இருப்பதனால் வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடாது. வாகனத்தில் இப்படி கட்டடிக்கிறது, அப்படி கட்டடிக்கிறது, ஃபோனை பேசிக்கின்னு போகிறது, ஸ்டீரியோ கேட்டுக்கின்னு போகிறது, அதிக ஸ்பீடு போகிறது, நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் உங்களை இந்த சனி பெயர்ச்சி ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்க வைக்கும். அதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கீழ்பெரும் பள்ளம் என்று சொல்லக்கூடிய கேது ஸ்தலம், அதாவது திருவெண்காடிலிருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவது விசேஷமான பலனையும் அனுகூலித்து தரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு. சனி மூன்றாம் இடத்தில் வரார், இரண்டரை வருடம் இருப்பார், இருபத்தேழரை வருஷத்துக்கு அப்புறமா வந்திருக்கார். எல்லாத்துலேயும் ஜெயம், எல்லாத்துலேயும் நம்பிக்கை, தொட்டது தொடங்கும். தேகாரக்கத்தில் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். முதுகு தண்டுவடம், கழுத்து பகுதி, முகத்தில் உள்ள உறுப்புகள் அதிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசி மகரம். தொழிலே இல்லை, உத்தியோகமே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பே இல்லை, இந்த shelvi இதெல்லாம் சொல்ல வந்துட்டாருன்னு சொல்வீங்க. விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அதி அற்புதமான ராசிக்காரர்கள் யார் என்றால் மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய இன்றைக்கு இருக்கிற பொசிஷன் அடுத்த ரெண்டரை வருடத்துக்கு வலிமையான பொசிஷனாக கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய பொசிஷனாக மாறக்கூடிய பயிற்சி தான் இந்த சனி பயிற்சி. எனவே மகர ராசிக்காரர்கள் தொழில் அபிவிருத்தி அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள், சுபவிரய பிராப்தம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். வாகனத்தில் கவனம், நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள்.